இது பருப்பு கறியோ இல்லை இறைச்சி கறியோ ஒன்று தெரியாமல் இருக்கா?
ம்
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சமைச்சு காட்ட போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா பருப்பு கறி தான் சமைக்க போகிறோம். வழமையாக நாங்கள் மிரக்கறி சாப்பாடுனாலும் சரி மச்சம் பண்ணாலும் சரி பருப்பு கறி சமைச்சு கொள்வோம்.
ம்
ஆனால் அந்த பருப்பை வந்து இறைச்சி துண்டுகள் எப்படி இருக்குமோ அப்படி துண்டு துண்டாக தான் சமைக்க போகிறோம். உண்மையிலுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து இந்த பன்னீர் துண்டுகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் இந்த துண்டுகளும் வந்து நல்ல ஒரு சுவையான கறியாக தான் இருக்க போகுது இன்றைக்கு.
ம் இன்றைக்கு ஒரு அதுதான் இன்றைக்கு பருப்பு கறியை இறைச்சி கறியாக்கி சமைக்க போகிறோம். என்ன
ஓ, அதோட வந்து நேற்று வந்து எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருந்தேன் நீங்கள் எல்லாருமே.
உண்மையிலேயே தான் எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி.
ம் அப்பாவையும் கேட்டு ம்
அதோட வந்து சுஜின் அப்பாவை எங்கிட்ட சொன்ன நிறைய பேர். நீங்கள் மத்தியானம் போய் பார்த்துனீங்க தானே?
பார்த்ததான் இன்னும் அந்த டிஸ்சார்ஜ் செய்யலை.
ம்
2 நாளைக்கு முதல்ல ஒரு ஆப்ரேஷன் செய்திருந்தது அப்பாவுக்கு. இன்னும் ஒரு 4-5 நாள் செல்லுமென்னு நினைக்கிறேன்.
செல்லும்.
கூடிய விரைவில் அப்பா சுகமாகி வருவார். உண்மையிலுமே அந்த அக்கறையாக உண்மையிலுமே கேட்ட உறவுகள் வந்து நிறைய பேர் என்ன அப்போ அந்த எல்லாருக்குமே நன்றி உண்மையிலுமே.
ஓ, ஃபோன் பண்ணியும் சரி கொமெண்ட்ஸ்லேயும் சரி நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தவைகள், அப்பாக்காக பிரார்த்தித்தும் இருந்தவைகள் ஏன்னா.
ம் ஓ இந்த உண்மையிலுமே எல்லாருக்குமே நன்றி.
ம்
உண்மையிலுமே அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலி பார்ப்போமே.
ஓ
ம் நாங்கள் இந்த பருப்பு வந்து பன்னீர் பிரட்டல் மாதிரி தான் செய்ய போகிறோம். என்ன அந்த பருப்பு பிரட்டலுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ அளவில் எடுத்துருக்கிறோம்.
ம்
இதை முதல் வந்து கழுவி எடுக்க போகிறோம். பருப்பை வந்து நாங்கள் இப்படி வந்து நல்ல வடிவாக பிணைஞ்சு கழுவ வேணும். ஏனெண்டா சில நேரங்களில் வந்து அதன் மேல் கோது இருக்குது தானே, ஒன்று ரெண்டுக்கு அப்படி கோதுகள் வரும், சின்ன டஸ்ட்டுகள் இருக்கும். அதை வந்து வடிவாக 2-3 தண்ணியில் வடிவாக கழுவினா சரி.
அதை விட அந்த வெள்ளையாக வருது பாருங்க, அது வந்து இல்லாமல் போனால் தான் அந்த ஒரு மனம் வராது.
இல்லை பருப்பு கறியில் வந்து நுர மணம் பெறாதோ.
ஒரு கழுவில் கழுவினா அந்த வெள்ளை இல்லாமல் போகாது.
பாருங்க இந்த மேலால் இந்த டஸ்ட்டுகள் அதில் எல்லாமே இருக்குது இல்லை, உமி மாதிரி அப்படி இருக்குது பாருங்க.
ம்
இதை வந்து நாங்கள் வடித்து விடுவோம். பருப்பு நாங்கள் 2-3 தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் எங்களுக்கு பருப்பு வந்து நனையட்டுக்கு. இப்போ நார்மலாக நாங்கள் கறி வைக்கிறாண்டா அப்படி நனைய வைக்க தேவையில்லை. இப்படியே பருப்பு கறி வைக்கிறாண்டா அப்படியே நாங்கள் கழுவி போட்டு உடனே அவிய விடலாம். இப்படி நாங்கள் இந்த பிரட்டல் கறியாக செய்கிறபடியாக கொஞ்சம் நேரம் எங்களுக்கு ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஊறினா காணும். அதோட இந்த பிரட்டல் பருப்பு பிரட்டலுக்கு நாங்கள் வெங்காயம் அதோட செத்தல் மிளகாய் தான் இதுக்கு நாங்கள் தாளிக்க போகிறோம். ஆனால் முக்கியமானது என்னென்னா இப்போ நாங்கள் நார்மலாக பருப்பு கறி பால் கறி என்றாலும் சரி என்னென்னாலும் உள்ளி மிளகு குத்தி போடுவோம். அதனால் வந்து உள்ளி எல்லாத்தையும் நாங்கள் உரிச்செடுப்போம். உள்ளி வெங்காயம் எல்லாம் உரிச்சிட்டோம். அதோட செத்தல் மிளகாயும் காம்பெல்லாம் உள்ளி போட்டுட்டோம். இதெல்லாம் கழுவி எடுத்து வெட்டுவோம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் தும்பு முட்டாஸ் போகுதா? தும்பு முட்டாஸ் முடிஞ்சது போலடாக்கா.
அரை நாள் தானே இப்போ வியாபாரம் போயிட்டு போடாங்க. அம்மாச்சி கொண்டு வாங்க காசு.
பார்த்தீங்களா முந்தின மாதிரி
என்ன விலை அண்ணா?
ஒன்று 100 ரூபா, சோடி 150.
காணும்.
இனிப்பு தானே ஒன்று காணும்.
ஆனால் முதல் வந்து அந்த சுருளில் பேப்பரில் சுற்றியில் கொடுக்குறேன்.
அது அது அதுதான் தும்பு மிட்டாய், பஞ்சு மிட்டாய்.
இது இது பஞ்சு முட்டாசுன்னு.
அப்படியா? இங்கே மணியை
ஆனால் அந்த முந்தைய அந்த அதான் பேப்பரில் வாங்கின ஞாபகம் இருக்குது. அந்த சுருள் சுற்றி போட்டு ஏன்னா உதறி போட்டு அந்த சுருள் சுற்றி போட்டு அதுக்காக கொடுக்குறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அதை உதறி போட்டு.
நான் விற்பனைக்காக ஆனால்
இது பஞ்சு முட்டாசாமா?
சொப்பினுக்கு சுற்றினா தான் அவருக்கு வசதி அதை கொண்டு விற்கிறதுக்கு மேலுமே அதுக்காக தான் நான்.
மற்றது பாதுகாப்பும் கூட தானே. இந்த இலையான அது மொய்க்காது.
நன்றி அண்ணா. ம்
சரி அண்ணா சரி.
இல்லை வந்தாங்க. அதுக்கேயும் 2 இருக்குது.
ரெண்டு தானேண்ணா?
ஓ
50 ரூபாய்க்கு ரெண்டு கட்டி வச்சுக்கிறேன், 100 ரூபாய்க்கு உண்டாயண்ணா.
ரெண்டு கட்டி 50 ரூபா கேட்டால் அதில் ஒன்று கொடுக்குறது மாதிரி. அதுதான் பஞ்சு முட்டாஸ்.
ஓ, தும்பு முட்டாசுன்னா நீட்டு இப்படி கம்பி கம்பி மாதிரி கம்பி கம்பி மாதிரி இருக்கும்.
ரேட்டு கம்மி கம்மி கம்மியாக இருக்கு.
இது பஞ்சு முட்டாஸ்.
ம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இனிப்பு தானே, இப்போ நல்லா இருக்கும்.
ம், இது வந்து தனிச்சீனி.
தனிச்சீனி என்ன ரெண்டா அஞ்சா?
ம், தனிச்சீனி தான். அது அடிக்க பார்த்து நீங்கள் வெறும் சீனியை தான் அள்ளி போடுவேணும் அதுக்குள்ளே.
ம் வாயில ஓ இது அப்படியே கரைஞ்சே போகும்.
ம்.
அவன் கணக்கு கொடுக்கக்கூடாது சின்னாங்களுக்கு.
ஓ.
வெங்காயம் அதோட செத்தல் மிளகாய் தக்காளி பழம் ஒன்று வட்டி வச்சிருக்கிறோம். உள்ளியெல்லாம் உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்ல வடிவாக ஊறி வந்துட்டுது எங்களுக்கு.
ம்.
இப்போ தண்ணியை நாங்கள் வடித்து போட்டு மிக்சி கப்புக்கு போடுவோம். ஏன்னாடா இதை வந்து நாங்கள் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். பருப்பு கறி பொதுவில் வந்து சின்னாங்களுக்கு பால் கறி வச்சாலே நல்ல விருப்பம்.
ஓ, பொதுவாக பருப்பு எல்லாத்துக்குமே பாவிக்கிறாங்க.
இடியப்பம் புட்டாண்டாலும் சரி சோறு எல்லாத்துக்குமே சாப்பிட்டு கொள்ளிக்கணும். ஆனால் அந்த பருப்பு கறி வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து இதுதான் கறி எங்களுக்கு. என்ன மூன்று நேரமுமே பருப்பு தான்.
பருப்பு தான் 3 நேரம்.
பருப்புக்கு தேங்காயும் இருக்காது, வெறும் தண்ணியெல்லாம் பருப்பு கறி. ஆனால் அதுவும் ஒரு சுவையாக தான் இருந்தது அந்த காலம்.
ம்.
என்ன
இப்போ தேங்காய் விட்டு வச்சா அது சுவை இல்லை, அது சுவையானது.
அப்போ வந்து உண்மையிலுமே தேங்காயே இல்லை, தனியாக பருப்பு ஒரு அவியல் கறி அவ்வளவுதான். அந்த ஒரு அவ்வளவு புரதச்சத்து இருக்குது அந்த ஒரு பருப்பு கறியில்.
ம்.
அவ்வளோ நாள் நாங்கள் அப்படியே இருந்த நாங்கள் தானே. என்ன இந்த பிரட்டல் செய்கிறதுக்கு வந்து இங்கே வந்து தண்ணி விடாமலுக்கு தான் நாங்கள் அடிக்க வேணும். அதுக்காக தான் தண்ணியை வடித்து போட்டு விட்டுனா. இப்போ இது நார்மலாக நாங்கள் இதை வந்து அடித்து போட்டு அவிச்சு போட்டு தான் பன்னீர் துண்டுகள் மாதிரி எடுக்க போகிறோம். அதனால் வந்து என்ன செய்ய போகிறோம்னா இதை அவிச்சா வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மனம் கொண்டு வரும். அதனால் வந்து என்ன செய்ய போகிறோம், உள்ளி மிளகு நச்சீரம் எல்லாம் இதோட சேர்த்து அடித்து கொள்ள போகிறோம். கொஞ்சமாக இடிச்சும் போட போகிறோம். ஆனால் இதை வந்து அடிக்க வந்து என்ன செய்யும், அந்த துண்டுகளில் வந்து அந்த மனம் இருக்காது எங்களுக்கு. அது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் மிளகு நச்சீரம் உள்ளி எல்லாம் போட இதை வந்து நல்ல வடிவாக அரைச்சி எடுப்போம். நல்லா பட்டை அரைக்க வேணும் இதை. அங்கே அம்மா வந்து பருப்பு அரைக்கிறேன் என்ன.
ம்
அதுக்கடையில் நான் வந்து இதில் அடுப்பை மூட்டி தண்ணியை கொதிக்க விடுவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டது. நாங்கள் இட்டலி பானைக்கு தண்ணி விட்டுருக்குறோம். அப்படியே கொதிக்க எடுக்கும் தண்ணி. இட்டலி பானையெல்லாம் நான் அவிக்க விட மாட்டேன் இல்லை. நீங்கள் கூடுதலாக என்னத்துக்கு இப்போ அம்மா அவிக்க விடுற அந்த ஸ்டீமராக இருக்கட்டுக்கும் அப்படியான பாத்திரங்கள்லேயும் அவிச்சு கொள்ளலாம். அப்படியே தண்ணி கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. பருப்பு வந்து நல்லா பட்டா தண்ணி விடாமல் இப்படி நல்லா திக்காக அடிச்செடுத்துட்டேன் பாருங்க. அந்த கருப்பாக இருக்கிறத வந்து மிளகு அரைப்பட்டது அப்படி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து நார்மலாக புட்டாய் இப்போ துணி இருக்குதான், இந்த நூல் துணியில் வந்து நாங்கள் இப்போ இதை அவிச்சு தான் எடுக்க போகிறோம்.
ம்
இந்த பருப்பில் நாங்கள் நார்மலாக இந்த வண்டில் கடை வடை செய்வினோம் தானே, இந்த சின்ன சின்ன உருண்டை வடையல் அப்படின்னு சுட்டு கொள்ளலாம்.
ஓ
இந்த வடை இப்படியே நாங்கள் ஒரு கட்டு கட்டி போட்டு வச்சா தான் இந்த துண்டு துண்டுகளாக வெட்டி எடுக்கலாம்.
பன்னீர் மாதிரி என்ன?
ஆனால் பன்னீர் வந்து ஒரு இலகுவான முறையில் நாங்கள் செய்து காட்டினாங்களே என்ன, எங்களோட காணொலிகள் முன்னும் போட்ட காணொலிகள்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
ஓ
இப்படியே நாங்கள் வச்சு அவிக்க போகிறோம். இதையும் மூடி விட்டா சரி. இது நல்லா அவியட்டுக்கும். இப்போ இதுக்கு விசில் வராது, நாங்கள் தான் அடிக்கணும்.
விசில் வருமா?
இப்போ கிட்டத்தட்ட வச்சு ஒரு 20 நிமிஷம் பெருமேன திறந்து பார்ப்போம்.
ம் அப்பா
எல்லா பக்கத்தாலையும் பக்கி அடிக்குது.
என்ன அடியா?
அவிஞ்சிட்டு முடிஞ்ச கல் போல இருக்கு.
ம்
இங்கே எப்படி இருக்கு, கொஞ்சம் ஆறட்டுக்கும் நாங்கள் அவிட்டு விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. அவிஞ்சு அப்படியே இந்த வெடிச்சு போச்சு என்ன.
ம்
நாங்கள் இலேக்கே அப்படியே நாங்கள் இறக்கி விடுவோம். ஏன்னா ஆறட்டுக்கு மாறினா தான் கொஞ்சம் இந்த துண்டு துண்டாக வெட்டி எடுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் மாறிட்டு நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். இப்போ எந்த அளவில் எங்களுக்கு அந்த துண்டுகள் தேவையோ எப்படி இருக்குன்னு வேறு.
எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? தண்ணீர் தான்.
இப்போ வந்து அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்க ஒவ்வொரு துண்டு
ம்.
பார்க்க அந்த கேக் துண்டுகள் மாதிரியும் இருக்கு.
அதுதான் அதுதான்.
என்ன இங்கே எப்படி இருக்கு? இது வந்து உடையாது பாருங்க. பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டேன் நாங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்க ஒவ்வொரு துண்டுகள்.
ம். அதுதான்.
இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம்.
பருப்பு இறைச்சி கறியா?
இந்த மண் சட்டிக்கெலாம் இன்றைக்கு இறைச்சி கறி வைக்க போகிறோம், இல்லை பருப்பு கறி வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. கொஞ்சமாக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், அதோட கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறோம் போடுவோம். அதோட கொஞ்சமாக ரம்பையும் போட்டுக்கொள்வோம். கடுகு எல்லாம் எங்களுக்கு நல்லா வெடிச்சிட்டுது. இப்போ வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் அதோட உள்ளி வந்து சேர்க்க அப்புறம் இப்போ வந்து நாங்கள் மிளகு நஜீரகம் அதோட உள்ளியும் சேர்த்து தான் நாங்கள் அரைச்செடுத்தோம் நாங்கள்.
ம்.
அப்போ மிளகு நஜீரகம் வந்து நாங்கள் இடித்து போட இல்லை, கொஞ்சமாக உள்ளியும் அதோட வெங்காயம் தான் அப்படி உள்ளியை வெட்டி போட்டாச்சு. அதோட வதங்கட்டுக்கும் வெங்காயமும் உள்ளியும். உள்ளியும் வெங்காயம் வதங்கின பிறகு நாங்கள் செத்தல் மிளகா சேர்ப்போம். என்னடா செத்தல் டக்குன்னு கறி இருந்தான், அதனால் வந்து இது கொஞ்சம் வதங்கின பிறகு சேர்த்துக்கொள்வோம்.
ம்.
உள்ளியும் வெங்காயமும் எங்களுக்கு வதங்கிட்டுது. அதோட வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற செத்தல் மிளகாயும் சேர்த்துக்கொள்வோம். செத்தல் மிளகா வேகமாக எங்களுக்கு வதங்கிடும். அதோட ஒரு தக்காளி பழம் அளவில் வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். இந்த தக்காளி பழமும் அப்படியே வதங்கட்டுக்கும் கொஞ்சம் எங்களுக்கு. தக்காளி பழம் வதங்கிட்டுது. அதோட செத்தலும் வந்து எங்களுக்கு அப்படியே பொரிஞ்சொண்டு வந்துட்டுது. இப்போ கறிக்கு தேவையான அளவு நாங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கொள்வோம்.
அதோட வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் இது முதலாம் பால் ரெண்டாம் பால்னு பிரித்து எடுக்கையில் எல்லா பாலையும் சேர்த்தே விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட்டுட்டோம். கறிக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நாங்கள் பருப்புக்கு போட்டு அவிக்கலை. ஏனென்றால் சில பருப்புகள் வந்து அந்த உப்பு சேர்த்தா முதலே அவியாது. அதனால் வந்து நாங்கள் உப்பு சேர்த்து அவிக்கையில் அதனால் வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. எங்களுக்கு கொஞ்சம் நேரம் திறந்தே இருந்து கொதிக்கட்டும். இரண்டா ஒன்றும் போடலை தானே பொங்கி ஊற்றுப்பட்டுடும். அதனால் வந்து இப்படியே கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு தான் நாங்கள் இந்த பருப்பு துண்டுகளை போட போகிறோம். இந்த இப்போ நாங்கள் அவிச்ச பருப்பு தானே, அதனால் வந்து தாளிக்கிறதுக்கு போட இல்லை, அப்படியே கொதிக்க விட்டு போடுவோம்.
ம்
நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டுது எங்களுக்கு. இந்த பருவத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அவிச்செடுத்து வச்சிருக்கிற பருப்பு துண்டுகளை போட போகிறோம்.
ம்
நல்ல வாசமாக இருக்குது உள்ளி மிளகு சேர்த்தது இந்த பருப்பு துண்டுகளுக்கும்.
சேர்த்தோடியாண்ணா.
இப்போ எங்களுக்கு இப்போ இடிச்சும் போட்டுக்கொள்ளலாம் நாங்கள்.
ம்
ஆனால் போதிய அளவு நாங்கள் மிளகு நச்சீரம் எல்லாம் அதுக்குள்ள சேர்த்துட்டோம் தானே, உள்ளியெல்லாம் சேர்த்துட்டோம். அதனால் வந்து இடித்து போடலை. நீங்கள் விரும்பினா உள்ளியை வெட்டி போடாமலுக்கு நீங்கள் இடிச்சும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம்.
உருளைக்கிழங்க போட்டுக்கின்ற மாதிரி கிடக்கு இப்போ பார்க்க.
துண்டு துண்டான எப்படி இருக்குது.
ம்
ஆனால் அந்த இறைச்சி கறி வாசத்துலேயே இருக்குது.
அதுதான் என்ன.
இப்படியே இப்போ நாங்கள் மூடி விடுவோம். ஒரு 3 நிமிஷம் எங்களுக்கு கொதிச்சாலே காணும். அந்த தூள் வக்கு எல்லாம் இல்லாமல் போயிடும். அப்படியே குழம்பு அடுப்பில் இருக்கட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம்.
அப்பா
எப்படி வந்துருக்குன்னு பாருங்க. அப்படியே பிட்டாண்டு வந்துட்டு
என்ன படம் நிற்குதா?
எப்படி இருக்குன்னு பாருங்க. துண்டுகள் முதல் அப்படி நல்ல வத்தி பிரட்டெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு இந்த பிரட்டலோட இறக்குவோம் நாங்களே. நீ ரெண்டா புட்டோடு தான் சாப்பிட போகிறோம்.
ஓ ம்
இப்போ புட்டுக்கு புட்டு குழச்சி சாப்பிடத்தானே வேணும்.
அதுதான்.
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு கொஞ்சமாக தேசி புளி சேர்ப்போம்.
கணக்கு வேண்டாம், கொஞ்சம் சேர்த்தா காணும். பாதியிலும் குறைவாக நாங்கள் சேர்த்து விட காணும். அப்படி ஒருக்கா கலந்து விடுவோம். அப்படி எப்படி பிரட்டு இறைச்சி துண்டுகளாக தான் பிரண்டுட்டு.
இது பருப்பு கறியோ இல்லை இறைச்சி கறியோ ஒன்று தெரியாமல் இருக்கா?
அப்படியே சுட சுட சாப்பிடுவோம். என்ன உடனேக்கு வெள்ளமாக புட்டா வச்சிருக்குது.
ஓ,
பருப்பு இறைச்சி கறி தான்.
என்ன ஒரு இறைச்சிக்கு மேலே வருது இல்லை.
ரைட்டா? அப்படியே இந்த பிரட்டலோடையே சாப்பிடலாம்.
ஓ, சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன எப்படி இருக்குது இந்த பருப்பு கறி.
ம் ஆனால் கொஞ்சம் சுடுகுது என்ன?
சரியா சுடுது, கொஞ்சம் இல்லை சரியா சுடுது.
சுடுது.
இது என்னன்னு சொல்கிறேன் தெரியல, அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஆனால் சரியான இறுக்கமாக இருக்குது என்ன?
ம்,
இந்த கரைஞ்சு கரைஞ்சு போகாமல்
புரோய்லர் கோழின்ற இறைச்சின்ற இறுக்கத்திலே இருக்குது.
அந்த தனி இறைச்சி தசை மாதிரியே இருக்கு என்ன?
கரையே இல்லை கொஞ்சமும். ஆனால் சுடுது சரியா, சூடார பஞ்சு படுது உள்ளுக்கு மொத்தம் இல்லை.
ம் இதை நல்லா மெல்லிசாவும் நீங்கள் ஊற்றலாம். அப்படியே துணியை விரிச்சிட்டு கணக்காண்டா அப்படியே மெல்லிசாவே ஊற்றி விடலாம்.
ம்
அந்த உள்ளுக்கு நச்சீரகம் மிளகு இதெல்லாம் போட்டு அடித்தாதே நல்ல ஒரு வாசமாக இருக்குது என்ன?
ம் அந்த வாசம் வருது உள்ளுக்கு கடிக்கக்குள்ள.
ம்
கொஞ்சம் ஆறட்டும், மெது மெதுவாக சாப்பிடுவோம்.
ம் ஓ உண்மையிலுமே.
வேற வித்தியாசமான ஒரு மரக்கறி மாதிரி இருக்குது உண்மையா.
ஓ
என்ன உண்மையிலேயே வேறு நான் என்ன சொல்கிறது, இனி இதில் இந்த கல்யாண வீடு சாமத்திய வீடுகளுக்கெல்லாம் சமைக்கலாம் இப்படி ஒரு சமையல்.
ஓ உண்மையிலே தான்.
என்ன உண்மையாக வித்தியாசமாக அந்த சூப்பராக இருக்குது.
இப்போ சமைச்சா இப்போ பன்னீரா இல்லை இறைச்சியா என்னென்னு தெரியாமல் இருக்கும்.
ம், பன்னீர் மாதிரி இது வேறு ஒன்று சொல்லிடணும். அப்படி தான் இருக்குது எல்லாமே, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது.
ம் ம் பன்னீர் வந்து இதை விட சாஃப்டாக இருக்கும் கொஞ்சம்.
ம் ம்
இது வந்து அதில் பார்க்க கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சுக்கொள்ளாமா?
நன்றி, வணக்கம்.